என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ இந்த வீடியோ பற்றி எதுக்காகனா, இப்போ வந்து நம்ம செட்டிநாடு சிக்கன் செய்ய போகிறோம். அதுக்கான வீடியோ தான் இது. அதுக்கான தேவையான பொருள் என்னன்றதை காட்டுறேன் பாருங்க. சிக்கனை வந்து மஞ்சத்தூள் போட்டு முதல்ல ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டாவது ஒரு வாட்டி மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துடணும். ஆனால் தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணியில் ஊறிச்சுன்னா சிக்கனை வந்து சக்கை மாதிரி ஆகிடும், சாப்பிட முடியாது. பட்டை அந்த வாசனை பொருள் எல்லாமே ஓகேவா. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு மிளகு போ சேர்த்துருக்கேன். அப்படி சேர்த்தா தான் அந்த குழம்பு நல்லா கிரேவியாக வரும். இது செட்டிநாடு சிக்கன்றதுனால கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதேமாதிரி மிளகு அதிகமாக சேர்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் நான் சேர்க்குறது. ஆனால் அந்த வாசனைக்கும் அந்த ஃப்ளேவருக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம், மஞ்சத்தூள், கரம் மசாலா. கரம் மசாலா மட்டும் சக்தி வாங்குங்க. ஆச்சியை விட சக்தி சூப்பராக இருக்கும் ஸ்மெல்லு. அதே மாதிரி இந்த குண்டா வந்து கொஞ்சம் நல்லா திக்னஸாக இருக்கணும். திக்னஸ் இருந்தால் தான் கறி வந்து நல்லா வேகும், பொச பொசன்னு நல்லா வேகும். அதே மாதிரி சக்கை மாதிரி இருக்காது. குண்டா கொஞ்சம் திக்னஸ் ஹார்ட்னஸ் அதிகமாக இருந்தால் தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் கறி வேகிறது. இப்போ கடாயில் செய்கிறது அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா வந்து அப்படியே சக்கை மாதிரி இருக்கும், சாப்பிடவே கொஞ்சம் திருப்தியாக இருக்காது, அப்படியே கல் மாதிரி இருக்கும். இது இதில் நீங்கள் கொஞ்சம் ஹார்ட்னஸான குண்டானில் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் கறி நல்லா சாஃப்டாக வரும். அடுப்பு பற்ற வச்சாச்சு. குண்டா நல்லா ஹீட் ஆகணும். குண்டா நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லா காயணும் அது. அவ்வளோதான், எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ வந்து அந்த வாசனை பொருள் வாசனை பொருள் போட்ட உடனே வெங்காயம் ஆட் பண்ணிடணும், இல்லைன்னா திரிஞ்சிரும். வெங்காயம் வந்து நல்லா எண்ணெயிலே வதங்கணும். அடுப்பு ஸ்லோவாக இருக்கக்கூடாது, நல்லா ஸ்பீடாக தான் இருக்கணும். எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சி அந்த வெங்காயம் நல்லா கொஞ்சம் கலர் மாறி வரணும், பொன்னிறமாக.
ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லாமல் மறந்துட்டேன். வெங்காயத்தை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸில் பாதி பா அதை நீட் நீட் வாக்கில் கட் பண்ணோம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது தான் வெங்காயத்தோட காரம் அப்படியே இருக்கும், காரம் போகாமல் இருக்கும், அந்த டேஸ்ட் அப்படியே இருக்கும். அந்த வெங்காயத்தோட டேஸ்ட் இதில் வரும். அதை மட்டும் இந்த மாதிரி பார்த்துங்க. ரொம்ப பொடிஸ் பொடிசாக கட் பண்ணுறது வந்து ஆம்லேட்டுக்கும் பொடி மாசுக்கும் மட்டும்தான் அந்த மாதிரி கட் பண்ணோம். குழம்புக்குலாம் இந்த மாதிரி நீட் வாக்கில் கட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் அப்படியே இருக்கும், அந்த வெங்காயத்தோட டேஸ்ட் இதில் இறங்கும். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து தக்காளியை வந்து இதோட சேர்த்துக்கலாம். கரண்டி ரொம்ப சூடாயிடுச்சுங்க. தக்காளி கூட வந்து இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த தக்காளி நல்லா குழஞ்சி அதில் இருக்கிற சாறு அதில் இறங்கும். சால்ட்டு சேர்க்கக்கூடாது, கல் உப்பு சேர்த்தா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். கல் உப்பு தேவையான அளவு. தேவைப்பட்டால் லாஸ்ட்டாக கூட ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு ஆட் பண்ணியாச்சு. நல்லா எல்லாத்தையும் பரட்டி விட்டுக்கணும்னா அந்த தக்காளி நல்லா வெந்து அதில் இருக்கிற சாறுலாம் அதில் இறங்கும். ஒரு கேமராமேன் இருந்தால் நல்லாயிருக்கும். கேமராமேன் இல்லையே.
இப்போ இதோட இப்போ தக்காளி வந்து வெந்துன்னு இருக்குது. அது கூட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் இப்போ சேர்த்திங்கன்னா தான் அதனுடைய கலர்ஃபுல்லும் அதனுடைய ஃப்ளேவரும் அப்படியே இறங்கும் அதில் உள்ள. ஏன்னா எண்ணெயில் மஞ்சத்தூள் வெந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு, கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும் வாசனையும். தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்களா கலர் எப்படி வந்துருக்கு பாருங்கள். எண்ணெயில் மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக. இந்த பாருங்கள், இந்த கரண்டிலே எப்படி இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. அவ்வளோதான், தக்காளி நல்லா வெந்துருச்சு, குழஞ்சி வந்துச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு மிளகு அந்த மிக்ஸை வந்து இதோட ஆட் பண்ணிடலாம். அது அப்படியே எண்ணெயிலே வேகணும். எண்ணெயிலே வெந்து வந்துச்சுன்னா தான் அதனுடைய வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க கலர் எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்க. இது எண்ணெயிலே வேகணும். எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் சிக்கன் குழம்பு. இந்த மாதிரி சிக் செட்டிநாடு சிக்கன்லாம் இந்த மாதிரி தான் ஆட் பண்ணணும். இது எப்படி சொல்கிறதுனா, இஞ்சி பூண்டை வந்து நல்லா நைஸாக நைஸாக அப்படி கையிலே ஒட்டக்கூடாது, அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் சாப்பிடும் போது எந்த ஒரு தோல் அந்த மாதிரிலாம் சிக் வாயில் ப வாயில் படாமல் போகும். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும், பிரியாணிக்கு அரைக்கிற மாதிரி இருக்கணும்.
இது பாருங்க எவ்வளோ திக்காக இருக்குது, நல்லா பொரிஞ்சு வந்துருக்குது. அந்த இஞ்சி பூண்டு அந்த மிளகோட ஃப்ளேவர் அப்படியே தனியாக எண்ணெயை மிதக்குது பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெயாக வர அளவுக்கு அது கொதிக்கணும். அதில் இருக்கிற அந்த எண்ணெய் எல்லாம் வெளியே வந்தால் தான் அதனுடைய டேஸ்ட் வந்து இன்னும் அதிகமாகும். செட்டிநாடு சிக்கனை பொறுத்த வரைக்கும் அப்படியே தனித்தனியாக பிரிஞ்சு வந்துருக்குது பாருங்க. இப்போ வந்து இதோட ஆட் பண்ண வேண்டியது வந்து கரம் மசாலா மட்டும்தான். கரம் மசாலா, அதுக்கப்புறம் நம்ம வந்து மிளகாத்தூள்லாம் வந்து எதுவும் சேர்க்கறது வந்து வீட்டு உள்ள வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் தான் சேர்க்குறேனே. இதுக்கு தேவையான அளவு கரம் மசாலா. சக்தியே யூஸ் பண்ணுங்கள். சக்தியில் வந்து சூப்பராக இருக்குது ஃப்ளேவர். ஆச்சி யூஸ் பண்ணேன் நான். ஆச்சி எனக்கு அந்தளவுக்கு டேஸ்ட் வரல. கரம் மசாலா சேர்த்தாச்சு, நல்லா ஆட் பண்ணியாச்சு. சரியான வாசனை. இப்போ கரம் மசாலா ஆட் பண்ணோடனே அடுப்பு கொஞ்சம் லைட்டாக ஸ்லோ பண்ணிக்கின்னு இப்போ நம்ம வீட்டு மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஆட் பண்ணியாச்சு. ஓகேவா? இப்போ பாருங்கள் கலர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி திக்காக இருக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தண்ணியை ஊற்றணும். இப்போ இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு பொறுமையாக அடுப்பை ஸ்லோவாக வச்சுக்கின்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை இதோட ஆட் பண்ணிடணும். அதில் இருக்கிற தண்ணி எதுவுமே வரக்கூடாது, கையிலே அள்ளி போடுங்க, பரவாயில்ல. அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த மசாலாவை வந்து இந்த சிக்கனோட ஆட் பண்ணணும். அவ்வளோதான், சிக்கனை இதோட ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் தளர்ந்தே ஊற்றுங்க. ஏன்னா இந்த கறி முங்கணும். முங்கி வந்தால் தான் அந்த கறி நல்லா வேகும். வெந்ததுக்கப்புறம் அது அப்படியே கிரேவி ஆகிற அளவுக்கு வைக்கணும். பாருங்க தண்ணி ஊற்றுறேன்.
தண்ணி தேவையானது அளவுக்கு தான் பார்த்து ஊற்றணும். நீங்கள் பாட்டுன்னு கறி இன்னும் முங்கலை முங்கலைன்னு சொல்லிட்டு நிறைய ஊற்றிடாதீங்க. தேவையான அளவுக்கு தான் அது. திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேணும் தண்ணி, பத்தலை. எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணணும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா கறி முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுட்டேன். இப்போ தட்டை போட்டு மூடிட்டு நல்லா கொதிக்க விட்டு வேக வைக்க வேண்டியதான். அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணியாச்சு. அடுப்பு நல்லா ஸ்பீடாக வச்சுருக்கேன். நல்லா வெந்து வரட்டும். வெந்து வரும்போது ஒரு ரெண்டு மூணு வாட்டி வந்து பார்க்கணும். கொஞ்சம் கலரி கலரி விடணும். ஏன்னா திக்காக இருக்குதுல்ல, அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். நின்று தான் பார்க்கணும் அதை. கொத்தமல்லி மட்டும் லாஸ்ட்டாக இறக்கும் போது போட்டால் போதும். கொத்தமல்லி தலையை அதுதான் கொத்தமல்லி போட்டாச்சு. அப்படியே ஸ்லோ பண்ணி இறக்க வேண்டியது தான். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து தான் இப்போ இதை அப்படியே தட்டு போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்தீங்கன்னா அப்படியே எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்து மேலே வந்து நிற்கும். சூப்பராக சாப்பிட்றதுக்கு சரியான சூப்பரான டேஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கும். இது எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் வரணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். சுட சுட அப்படியே எடுத்த உடனே சாப்பிட்டீங்கன்னா அந்த டேஸ்ட் வராது. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டீங்கன்னா தனியாக இருக்கும் போது சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். செட்டிநாடு சிக்கன் ஒன்று ரொம்ப கஷ்டமான வேலைலாம் இல்லை, ஈஸி தான். இதுக்கு வந்து தோசை, இட்லி, பரோட்டா வச்சு சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக ரசத்துக்கு ரசத்துக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த இந்த கிரேவியை, அதாவது இந்த செட்டிநாடு கிரேவியை செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.